இன்றைக்கி எபிசோடில் ராஜராஜன் செம்ம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். சந்திரகலாவை பலாருன்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம கோவத்தில் சாமுண்டேஸ்வரி வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த பக்கம் கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜராஜன்லேருந்து பசங்களையும் வந்து வீட்டில் பார்த்தோன்னே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் போனால் போகுதுன்னு பார்த்தா நீங்கள் என்னென்ன முதல்லலாம் எனக்கு கொஞ்சமாவது பயந்துக்கிட்டு மரியாதையோடு இருந்தீங்க, இப்போ என்கிட்ட பொய் சொல்லிவிட்டு இந்த வீட்டுக்கு வந்து உறவு வந்து புதுப்பிச்சுக்கிறீங்களா, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட புரியல, பிடிக்கவும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த நவீன் வேறு இங்கே எதுக்கு வந்திருக்கான், என்ன எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து எனக்கு எதிராக வந்து திருப்பி விடுறியா அப்படின்னு சொல்லி பாட்டியை பார்த்து வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு சாமுண்டேஸ்வரி, நீ நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசு, நம்ம ரெண்டு பேருக்கும் தான் பகை இருக்கிறது வந்து இத்தனை வருஷம் இப்படி ஆயிடுச்சு, அடுத்த தலைமுறைக்கு வந்து மறுபடியும் அந்த கோவத்தையும் பழி பகை இதெல்லாம் வந்து கொண்டு போகாத, இதெல்லாம் சரி கிடையாதுமா அப்படின்னு சொன்னோன்னே சும்மா நிறுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் அக்காவையே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாட்டியை வந்து டக்குன்னு கீழே தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோன்னே இந்த பக்கம் தாங்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ரேவதியும் சரி எல்லாரும் அந்த சமயத்தில் ராஜராஜன் பார்த்துட்டு அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு, உனக்கு ஒன்றும் இல்லை இல்லை நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் சமக்கம் வந்து என்ன தைரியம் இருந்தால் என் அம்மாவை வந்து நீ தள்ளி விடுவ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா இதெல்லாம் வந்து உனக்கு சரியே கிடையாது, உன்னெல்லாம் நான் இத்தனை நாள் வந்து பொறுமையாக போனால் போகுது போனால் போகுதுன்னு சாமுண்டேஸ்வரியோட தங்கச்சின்னு பார்த்தா இன்றைக்கி என் அம்மாவையே அடிக்கிற அளவுக்கு வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரியை வந்து அதிர்ச்சி ஆகிடுச்சு. உடனே அக்கா என்னக்கா உன் புருஷன் வந்து என்னை அடிக்கிறாரு, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படின்னோடனே, நீ செஞ்சது தப்பு, அதுக்காக தான் அவர் வந்து கோவப்படுறாரு அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்காக என்ன அடிப்பீங்களா அப்படின்னோடனே, நீ என் வயசில் பெரியவங்கன்னு கொஞ்சம் கூட வந்து மரியாதை இல்லாமல் என் அம்மாவை நீ தள்ளி விடுவ, அதை பார்த்துட்டு நான் எப்போதும் போல் வந்து சும்மா அமைதியாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கேன், இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அட்டகாசம் பண்ணினாங்களே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி வந்து சரி நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உனக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, தயவு செஞ்சு நீ வந்து என் வீட்டு பக்கம் இனிமேல் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ரேவதி வந்து எப்படியாவது வந்து அம்மாவுக்கு வந்து எல்லாத்தையும் புரிய வைக்கணும், அம்மா உனக்காக தானம்மா வந்து பாட்டி வந்து எல்லா கஷ்டமும் பட்டாங்க, இப்போ நீ ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவனை அந்த ஆளை பிடிக்கிறதுக்கு என்ன பாடுபட்டாங்க, அவங்க வந்து அவங்க உதவி இல்லைன்னா நிச்சயமாக வந்து நம்மளால் வந்து ஜெயிக்க முடியுமா, இல்லை ஏதாவது செஞ்சிருக்க முடியுமா, அதுக்கு அந்த நன்றிக்காகவாவது கொஞ்சமாவது அவங்கள போய் பார்த்தது தப்பாமா அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் கரெக்டாக வந்து ராஜா கிட்ட வந்து மயில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து கரெக்டாக சென்டிமெண்ட்டை வந்து ஒர்க் அவுட் பண்ணி அத்தையை பாரு அமைதியாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலாவுக்கு வந்து கடுப்பாயிடுது. ஆமாம் ஆமாம் ரொம்ப தான் வந்து பேசிக்கிட்டு இருக்க. சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவங்க செஞ்ச உதவிக்கு நீ போய் வந்து நன்றியும் சொல்லிவிட்டு அவங்கள போய் பார்த்துட்டு வந்தாச்சு குடும்பத்தோட, இத்தோட வந்து நீ விட்டுறணும், அவங்க உறவை வந்து மறுபடியும் நீ அவங்கள போய் வந்து பார்க்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, என் அம்மா என் கூட இப்போ இல்லாத காரணம் அந்த குடும்பம் தான். அந்த குடும்பத்தோட எந்த காலத்துலேயும் ஒட்டுக்கும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. என்னக்கா இதுக்கே இப்படிலாம் பேசினேன்னா இப்படி இன்னும் துர்கா விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், இன்னும் உன் மாப்பிள்ளை வந்து நிறைய விஷயங்கள்லாம் உனக்கு தெரியாமல் பல சாதனைகள் செஞ்சுருக்காரு, ஒவ்வொன்றா சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன சொல்கிற நீ இப்போ ஆவுன்னா மறுபடியும் வந்து முதல்லேருந்து மாப்பிள்ளை கிட்ட போயிட்டியா, இப்போ தானே வந்து எல்லாம் சரியாக போச்சு, ஏன் மறுபடியும் வந்து ஏதாவது வந்து பேரங்கிற சொல்ல போறியா? சேச்சா அதை பற்றி நான் ஏன் பேச போகிறேன், அது சொன்னால் தான் நீ நம்ப மாட்டேய, அதை விட உன் பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திரா வந்து சொன்னோன்னே உடனே வந்து ராஜாவும் சரி இந்த பக்கம் என்ன பொறி வச்சு பேசுகிறாங்க, அப்போ நிச்சயமாக வந்து துர்காவுக்கு வந்து கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சிருமோமா, ஏதாவது வச்சு ஆதாரம் வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து இந்த பக்கம் கேட்குறப்ப தெரியல எனக்கும் என்னமோ அதே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்ன சொல்கிற நீ, எதை சொன்னாலும் வந்து கொஞ்சமாவது புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து அதிரடியாக சொல்கிறாங்க, ரேவதி என்ன உனக்கும் இதில் வந்து கூட்டு இருக்குது, உன் புருஷன் கூட அப்படி தானே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீ முதல்ல வந்து மாப்பிள்ளைய சொன்னால் இப்போ என்னடான்னா ரேவதி சொல்கிற, ஒன்று மாற்றி ஒன்றும் சொல்லாமல் எதுவாக இருந்தால் தெளிவாக சொல்லு. இந்த பக்கம் அதே சமயம் கரெக்டாக காளியம்மா வந்து இந்த பக்கம் ஸ்டேஷனில் வந்து நிற்கிறாங்க. போய் வந்து சிவனாண்டி வந்து பார்க்குறாங்க. டேய் என்னடா என்னை எப்போ தான் வந்து வெளியில் எடுப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், என்னால் வந்து இப்போ கூட பாரு இந்த வக்கீலோட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன என்னை வெளியில் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் வந்து ஏதோ யாருக்கும் தெரியாமலாம் வந்து செய்யலை, மொத்த ஊரும் வந்து உங்களுக்கு எதிராக இருக்க ஆதாரத்தோடு வந்து எல்லாரும் சாட்சி சொல்லுவாங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் செஞ்சதுக்கு உங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்க. டேய் நீ கூடி சீக்கிரம் என்னை வெளியில் எடுறா, ஒரு நாள் எடுத்தால் கூட பரவாயில்ல, அந்த குடும்பத்தை வந்து நான் வந்து நிச்சயமாக வந்து நான் யாருங்கிறத வந்து அந்த ராஜாவுக்கும் சரி அந்த சாமுண்டேஸ்வரிக்கும் சரி அவன் பொண்ணுங்களுக்கும் வந்து நிரூபித்து காட்டாமல் விட மாட்டேன்.